என்னடா
மச்சான் வராரு.
நடு பகல்லையும் நாக்க தொங்க போட்டு வந்து சானிய. பொண்ணு சமைஞ்சதுக்கு அப்புறம் இப்பதான் பொழுது விடிஞ்சது போல இருக்கு. கல்லு மண்ணு முதுகுல குத்த கஷ்டப்பட்டாலும் கா காசு மஞ்ச கைத்த கட்டினவளுக்கு இருக்கிற கௌரதி கௌரதி தான்.
கழுத்துக்கு இருக்கிற கௌரவதி காலுக்கு இல்லைன்னு இப்ப கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம்? சொல்றத நீ கேட்டாதானே. தேவராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்து கதவை தட்டும் போதே சொன்னேன், அக்கா தாலின்னு. இந்த ராத்திரி நேரத்துல மஞ்ச கயித்துக்கு எங்கடா போவாருன்னு நீ தான் அவருக்காக வக்காலத்து வாங்கின. இப்ப புலம்பிக்கிட்டு இருக்க. அப்பவே அவர் இடுப்பு அண்ணா கழுத்தை அவுத்து உன் கழுத்துல மூணு முடிச்சு போட சொல்லியிருந்தா நீயும் பொண்டாட்டி ஆயிருப்ப, நானும் மச்சான் ஆயிருப்பேன்.
இப்ப என்னடா ஆயிப்போச்சு?
என்ன ஆகி போச்சா? குலுக்கி குலுக்கி வெறுந்தண்ணியானதான் மிச்சம். பள்ளிக்கூடத்து பையன் குடிசை கட்டிருக்கான். பாடுபட்ட நானு வெறுங்கை கட்டின்னு உட்கார்ந்துருக்க வேண்டியிருக்கு. அன்னைக்கே மச்சான் கிட்ட தாலி உணவு ஜிம்பி இருந்தேனா அவரும் மாவசாரனுக்கு முறை சொல்லியிருப்பாரு. நானும் உறுத்து இருக்குன்னு குடிசை கட்டிருப்பேன். உனக்கு சமையலுக்கு ஒரு ஆள் கிடைச்சிருக்குல்ல.
என்னடா சொன்ன? என் மகளுக்கு நீ குடிசை கட்டுவியா? நிமித்தி போட்டு மிதிச்சேன்னா நெஞ்செலும்பு காது வழி வரும்.
உம் இப்ப என்ன சொல்லி புடிச்சுன்னு இந்த குதி குதிக்கிற?
அது இல்ல அம்சு, மூக்கத்தேவ மகளுக்கு குடிசை கட்டுறதுன்னா அதுக்கு ஒரு தராதரம் இருக்குல்ல.
பெரிய மிட்டா மிராசு கோச்சு வண்டியில கொண்டு வந்து கொட்டிட்டாரு. கூரைய பிரிச்சுட்டு ஓட்ட மாத்த சொன்னேன், அதுக்கு வக்கு இல்ல.
உன்னை சொல்லி குத்தம் இல்லடா, வெட்டி சீட்டு மாதிரி ஆட்டம் முடிஞ்சதும் காசை விட்டு எறிஞ்சிட்டு போயிருக்கணும். ஒக்கால குத்தை கெடுத்த பாரு, என் புத்திய செருப்பால் அடிக்கணும்டா.
ஏய் போடா.
மச்சான் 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 சும்மா விளையாட்டு சொன்ன மச்சான்.
இன்னொரு தடவை மச்சான் கச்சான மிதிச்சு போடுவேன் மிச்சம்.
உம் ஏய் உள்ள போய் கோழி அடி. தேவருக்கு ரொம்ப கோவம்தான்.
உறவுக்காரங்கடி எங்களுக்கு.
அதானே காக்கி பாடம்பட்டியில பொண்ணை கொடுத்தீங்களேன்னு பார்த்தேன்.
நெருங்கிய சொந்தம், பையன் ரொம்ப நல்ல பையன்.
ஆஹா
அதனால ஏண்டி முத்து பேசான ஓடியாருது?
ஆமாக்கா, ஒண்ணுக்கு ஒண்ணா கடந்ததுக விட்டுட்டு போறதுனா மனசு மாறுவத்தானே செய்யும்.
ஏன் புள்ள சொல்லாம கொள்ளாம உன் புருஷன் வீட்டுக்கு கிளம்பிட்டல? சொல்லிட்டு போலாம் தான் உங்க வீட்டுக்கு வந்தேன். நீ தோட்டத்துக்கு போயிட்டான்னு சொல்லிட்டாங்க. சரி, இந்த கல்லை முந்தானையில கட்டிக்க. சந்தைக்கு போகும்போது மறந்துடாம இருக்க முந்தானையில முடிச்சு போட்டுக்கவேல. புருஷன் வீட்டுக்கு போனதும் என்னை மறந்துடாத, என் நினைப்புக்கு இத கட்டிக்க.
உன் கல்யாணத்துக்கு மறுவாதைக்கு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்ப இல்ல?
நீ இல்லாமலா என் கல்யாணம்? வீரனே வந்து சொல்லும்.
திருட்டு முண்டடி.
ஐயோ, பஸ் வந்துருச்சுடி.
நான் வரேன் முத்து பேச்சி, வரேன்டி.
என்ன அம்சு, சௌக்கியமா? இங்கே கூடு, இங்கே கூடு.
என்னடா தேவர் வரனாரு இன்னும் காணோம்.
எக்கோ செலவு பையன் ஓடிட்டு இருப்பாரோ?
ஜி, அவரை பத்தி உனக்கு என்னடா தெரியும்?
ஓடக்காரா ஓடக்காரா உடம்பு கொஞ்சம் தாடா, ஒரு கழிச்சு படுத்துக்கிட்டா உடச்சு கூடு சோடா. இதெல்லாம் ஒரு பொழப்பு, இது ஒரு பொறப்பு.
நீதானா?
என்ன பயந்துட்டியா? ஆமா, தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கியா? கறந்துட்டு சமையல
இது கடைசி தண்ணி. கருது சமைஞ்சு பத்து நாள் ஆச்சு, அறுக்க காத்துட்டு இருக்கு. பார்த்தா தெரியல?
அறுக்கிறத அருவா பாத்துட்டு இருக்கேன். நேரம் வந்தா அறுத்துட்டு போயிருவேன்.
சும்மா அறுத்துட்டு போவ ஊரா வீட்டு தோட்டத்துல.
என் மாமா வீட்டு தோட்டம் தானே உலகத்துக்கே தெரியும்ல.
ஐயா சி, அப்படியே கடிக்காத, பட்டுக்குறோம். வேணும்னா சொல்லு, கொஞ்சம் கசக்கி தரேன்.
சமைஞ்ச கறதுனா கசை கொடு, சாப்பிடறதுக்கு என்ன கசக்குதா?
இந்த பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்லை.
ரவிக்கு சினிமாவுக்கு போமா, டூரிங் டாக்ஸிக்கு. என்ன புள்ள அப்படி பாக்குற?
எவ்வளவு சீவி சிங்காரிச்சோலா பாரு. டவுன்கார ஆம்பளை பொம்பளை மாதிரி பேசுறியே. இப்படி உன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறது இந்த சிரிக்கி மனசுக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. இந்த வள்ளல சினிமா வேறயா?
என்ன புள்ள, என்ன முத்து பேச்சு, கண்ணுல சொங்கு விழுந்துருச்சா? எங்க பாப்போம். என்ன முத்து பேச்சு, என்ன?
கண்ணுல ஏதாவது ஆனா கூட பரவாயில்ல, வேற ஏதாவது அரசு பொரசெல்லாம் நடந்துடுமோன்னு பயமா இருக்கு. நான் போயிட்டு வரேன்.
கிராமத்து கிளியே, உன் இனிய உறவுக்கு என் இதய வாழ்த்து. புதிய உறவும் புத்தொளி சிரிப்பும் என்றும் இருக்க இந்த ஒற்றை மேகம் தூரத்திலிருந்தே பன்னீர் துளிகளை உன் மீது தூவிக் கொண்டிருக்கும்.
மச்சான், உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
என்னவா?
இல்ல, பாலார்பட்டியில இருந்து என்ன பொண்ணு கேட்டு வராங்களாம். என் வீட்டுக்கும் உன் வீட்டுக்கும் இம்பிட்டு பகையா கிடக்க, என்ன உனக்கு கெட்டி வைக்கலன்னா நீ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவனா? ரவையோட ரவையா உன்னை தூக்கிட்டு சீமை ஜில்லாக்கே கொண்டு போயிட மாட்டேன்.
உன்னை சும்மா விட்டுடுவாங்களாக்கும்? எங்க அப்பா உன்னை வெட்டிப்படாது.
உங்க அப்பா என்னடி ஊரே கொண்டாலும் ஒரு கை பாத்துறேன்.
எக்கு தப்பா உன்னை வெட்டிப்புட்டா?
அவங்க வெட்டுறதுக்கு முன்னாடி உன்னையும் வெட்டி விட்டு நானும் குத்திக்கிட்டு செத்து போயிருவேன். ஏதேது நீயே வெட்டுறதுக்கு அருவா எடுத்து கொடுப்ப போல இருக்கு.
ச்சே, உன் ரோசத்தை பார்க்கதான் அப்படி கேட்டேன் மச்சான். என்னைக்கு இருந்தாலும் நான் செத்தாலும் பழைச்சாலும் என் பழப்பு உன் மடியில தான் மச்சான்.
ஏ கருப்புசாமி, உனக்கு கேக்குதுல்ல? ஏன் மச்சான் இந்த சாமி காது கேட்கும்ல?
எதுக்கு பிள்ளை கேக்குற?
இல்ல, நான் சொன்னது பழிக்கணும்னா அது காது கேட்கணுமே, அதுக்கு தான் தட்டி சொன்னேன்.
சாமி, நம்ம ஊர் பொதுஜனங்களுக்கு எல்லாம் தெரியப்படுத்திக்கிறது என்னன்னா, இந்த வருஷத்து பொங்கலை முன்னிட்டு பல்லவராயம்பட்டியில வர வெள்ளிக்கிழமை சல்லிட்டு கொடு சாமி.
வாங்கடி வாங்கடி வஞ்சிகளே, விளைஞ்ச வெள்ளரி பிஞ்சுகளே, வாங்கடி வாங்கடி வஞ்சிகளே, விளைஞ்ச வெள்ளரி பிஞ்சுகளே, வளைஞ்சு குனிஞ்சு உலக்கை எடுத்து சுத்த சம்பா நெல்ல குத்துங்கடி, வளையல் சீனுங்க தண்டட்டி கூலுங்க தந்தனத்தம் சொல்லி பாடுங்கடி.
அரிசி குத்தும் அக்கா மகளே, நீ கை புடிச்சு கை விலக்கி உலக்கையத்தான் கைய மாத்தி குத்தும் போது.
குத்தும்போது அரிசி குத்தும் போது வலிக்கவில்லையா? அரிசி குத்தும் அக்கா மகளே, நீ கை பிடிச்சி கை விலக்கி உலக்கையத்தான் கையம் மாத்தி குத்தும் போது வலிக்கவில்லையா? அரிசி குத்தும் போது வலிக்கவில்லையா? அரிசி குத்தும் அக்கா மகளே.
பக்கனையா சோத்த பொங்கி ஆக்கி வச்சாக்கா தினமுக்குவியே மூக்கு முட்டை மிச்சம் வைக்காம மூக்கால மூணு வேளை தின்னு கொழுத்து உங்க அக்காவ தின்னு ஏப்பம் விட்டு உலக கொழுந்தே.
காலங்காத்தால எதிரே வந்த கொழனி பானையிலே எலிய போல ஆளான நாளு தொட்டு அல்வா வித்து அட அலஞ்சாளே பொட்ட புள்ள கொட்டந்திக்க நானாச்சு. அரிசி குத்தும் அக்கா மகளே, நீ கை பிடிச்சி கை விலக்கி பொலக்கையத்தான் கையம் மாத்தி குத்தும் போது வலிக்கவில்லையா? அரிசி குத்தும் போது வலிக்கவில்லையா? முந்தா நாள் வெயிலில் காஞ்ச வெள்ளரி பிஞ்சே பொது முந்தான போட்டுக்கிட்டு என்ன நினைச்ச?
அடிச்சாலும் படிச்சாலும் நீதான் மச்சான். அட தெரியாதா உன்னை கட்டிக்க என்ன விட்டா யாரு மச்சான்?
அரிசி குத்தும் அக்கா மகளே, நீ கை பிடிச்சி கை விலக்கி பொலக்கையத்தான் கைய மாத்தி குத்தும் போது வலிக்கவில்லையா? அரிசி குத்தும் போது வலிக்கவில்லையா? அரிசி குத்தும் அக்கா மகளே.
மைசா மைக்க பிடிப்பா.
அந்த வந்துட்டப்பா. பொதுமக்களே, ஒரு முக்கியமான அறிவிப்பு. இதோ சல்லிட்டு காலையில உரிய விடுறதுக்கு தயாராயிட்டாங்க. மாட நீர் ஆம்பளை சிங்கங்கள்லாம் வாடி வாசலுக்கு வந்து சேருங்கப்பா. திரும்பவும் சொல்றேன், மாட நீர் சிங்கங்கள்லாம் வாடி வாசலுக்கு வந்துக்கங்க. இதோ போது பாரு, உறங்காம்பட்டிக்கார இதை புடிச்சா ஐம்பது ரூபாய் சன்மானம். அடுத்து போகுது பொட்டணத்து கோயில் கால. இதை கொம்ப தொட்டவங்களுக்கு துண்டு, விரட்டி பிடிச்சவங்களுக்கு வேஷ்டி. அடுத்து வருது, இதோ வருது பாருங்க, உப்பார் வட்டி நம்ம நாய்க்கிருக்கால. அதான் பந்தல்ல உட்கார்ந்துருக்காரு, நிறைய சன்மானம் கொடுக்க காத்திருக்காரு. என்ன கொடுப்பாரு? பட்டு துண்டு, பட்டு துண்டு, சருக வேஷ்டி. அடுத்து முக்கியமான அறிவிப்பு, இதை எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. நமது காய்க்காடம்பட்டி பிரசிடண்ட் மலைச்சாமி தேவர் காலம் வருது. இது அணிஞ்சவங்களுக்கு அஞ்சு வகை தங்க சங்கிலி. ஆமா ஆமா, ரெட்ட வடா தொட்டுக்க, வீரம் இருக்க ஆம்பளை விரட்டிக்க, ஆம்பளை சிங்கிக்க அணிஞ்சுக்க. நரக சொல்றேன், இப்ப வர்றதுதான் முக்கியமான அறிவிப்பு. நமது ஏழூர் பிரசிடண்ட் மலைச்சாமி தேவர் காலம் வருது. இது அணிஞ்சவங்களுக்கு அஞ்சு வகை தங்க சங்கிலி, ரெட்ட வரும் சங்கிலி. அதனால வீரம் இருக்க விரட்டிக்க, துணிச்சல் இருக்க புடிச்சுக்க, ஆம்பளை சிங்கம்ல அணிஞ்சுக்க. அடுத்து வாரது உப்பார் வட்டிக்கார. இந்த காலை அணிஞ்சவங்களுக்கு பட்டு வேட்டி பட்டு துண்டப்போ.
இல்ல முழுசா ஒண்ணு போடுற.
முகைதேவரே, உன் மருமகன் காக்கி வாரம்பட்டி காலை அணிஞ்சு செயின வாங்கிட்டா போய்.
மாட்டை பிடிக்கிறதுக்கும் சரி வளர்க்கறதுக்கும் சரி, கில்லாடி கருத்த பட்டிக்காரன்னு எட்டு ஜில்லாவுக்கு தெரியா. இடு பிடிச்சவே காய்க்கு வர பட்டிக்காரன் மாடு பிடிப்பாளா?
ஏய், ஜாக்கிரதையா பேசு. இந்த காக்கி வாடம் பெட்டிக்காரன் கால் மண்ணு பட்டுத்தான் உன் கரிசப்பட்டிய பொழப்பு நடத்திட்டு இருக்கு. இந்த இடுப்பு ஒடிஞ்சவன் ஸ்கூல் கட்டலன்னா உன் ஊரு பிள்ளைங்கெல்லாம் ஆனா அவன் அவன் ஆத்து மணல்ல தான் எழுதுறான்.
மாட்டை பிடிக்க கவுரத்துல பள்ளிக்கூடம் பத்தி பேசுறேன்.
ஏ மூக்கா, பெரிய மறுவாதிகார மாதிரி மாடு வளர்க்குறிய, மாட்டு கழுத்துல நான் பவுனா கட்டி விட போறேன் எவனும் பாஞ்சி பிடிக்கிறதுக்கு.
பவுனே பத்து கிராமத்தை எழுதி வைக்கிறேன்.
ஆமா, மாமியா விட்டு மஞ்சக்காளியே வாங்குறது வக்கில்ல. இந்த அழகுல பத்து கிராமத்தை பத்தி பேசுற. நல்ல மாப்பிள்ள ஏறி நிக்கிறவன்.
ஏறதே ஏறது. எந்த மாப்பிள்ளையாவது என் மாட்டை பிடிக்க சொல்லியா?
மாப்பிள்ளைங்கிறிய, குடிக்கிற மாப்பிள்ளைக்கு உன் பொண்ணை குடுப்பியா?
பிடிக்க சொல்லியா?
நீ குடுக்கிறேன்னு சொல்லு.
பிடிக்க சொல்லியா?
அட பொண்ணு நீ குடுக்கிறேன்னு சொல்லு.
பிடிக்க சொல்லியா?
நீ பொண்ணு குடுக்கிற ஆம்பளைத்தனமா சொல்லியா? எந்த மாப்பிள்ளையும் பிடிக்க சொல்லியா? பொண்ணை கொடுக்குறேன்.
ஏய் இந்த ஏய் ஏய், கழுத்துல செயின் போட்டு அழகு பார்க்கலான்னு பார்த்தா ரொம்ப தான் தலிக்கிறிய.
உன் செயின் பவரை காட்ட வருவேன்னு எனக்கு தெரியுமே.
சரி சரி, உன் கழுத்தை கொஞ்சம் நீட்டு, போட்டு விடுறேன்.
ஐயோ, நீ குடு, நானே போட்டுக்கிறேன்.
ஏன் நான் போட்டா ஆகாதா?
முறை மாப்பிள்ளையா இருந்தாலும் தாலி கேட்டதுக்கு முன்னாடி தங்கெல்லாம் கழுத்துல போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
எப்படி எப்படி?
முறை மாப்பிள்ளையா இருந்தாலும் தாலி கட்டத்துக்கு முன்னாடி தங்கெல்லாம் கழுத்துல போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம், அப்படியா? அப்ப ஒண்ணு செய்வோமா?
என்ன?
புடவை கொஞ்சம் இறக்கு, இடுப்புல கட்டி விடுறதா?
எதுக்கு?
எட்டு கிராமத்துக்கு ஒட்டுமொத்தமான அறிவிப்பு. இந்த பல்லவராயம்பட்டி ஜல்லி சரித்திரம் சொல்ல போகுது. மாடு பிடிக்கிற வீரர்களே நல்லா கேட்டுக்கங்க. எட்டு ஜில்லாவிலையும் முப்பது ஒரு ஜல்லிலையும் எவனும் தொட்டு பார்க்க முடியாதுன்னு பேர் வாங்கின கால கரிசப்பட்டி மூக்கையாத்தவர் கால. இந்த ஜல்லியில காளைய பிடிக்கிற மாப்பிளைக்கு மூக்கையாத்தவர் பொண்ணையே தர்றதா பேச்சு. இந்த ஜல்லியில மூக்கையாத்தவர் மாட்டை பிடிக்கிறவனுக்கு பொண்ணையே தர்றதா பேச்சு. மாட்ட அணியிற மாப்பிளைக்கு பொண்ணு, மாட்ட அணியிற மாப்பிளைக்கு பொண்ணு. வீரம் இருக்கிற மாப்பிளை, வேகம் இருக்கிற மாப்பிளை பிடிச்சுக்க. மாட்டை பிடிக்கிற மாப்பிளைக்கு பொண்ணு. தேவர்கால வாடிவாசலுக்கு வந்துருச்சு, விட போறாங்க. மாப்பிளைக்கு பொண்ணு புடிச்சுக்க.